رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: وابكي على خطيئتك، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை சம்பந்தமான நினைவூட்டல்களை, அல்லாஹுடைய அச்சத்தை பல்வேறு நபிமொழிகளின் வாயிலாக சமுதாயத்திற்கு போதித்துக் கொண்டே இருந்திருக்கிறார். அந்த வரிசையில ஒரு நபிமொழியிலே இப்படி ஒரு வாசகம் வருகிறது: வபுக்கி அலா ஹதீஅதிக, உங்களுடைய தவறை நினைத்து அல்லாஹ்விடத்திலே மனம் வருந்தி அழுங்கள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக நபிமொழி கிரந்தங்களிலே பார்க்க முடிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் இந்த போதனைகளை செய்யவில்லை. பல்வேறு நபிமொழிகளே இந்த வார்த்தைகளை, வாசகங்களை வலுவூட்டும் விதமாக பல்வேறு செய்திகள் பேசப்பட்டிருக்கிறது. திருக்குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு நிகழ்ச்சி வருகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கபீர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சென்று கல்வி கற்பதற்காக ரப்புல் ஆலமீன் அனுப்பி வைக்கிறார். ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிற பகுதியை தேடி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புறப்பட்டு போகிறார்கள். நீண்ட நெடிய பயணத்திற்கு பிறகு ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்கிறார்கள். ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல்வேறு நிபந்தனைகளின் பேரிலே கல்வி கற்றுக் கொடுப்பதற்காக ஒப்பந்தம் செய்து கொள்கிறார்கள். கடைசியாக பல்வேறு சந்தேகங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏற்படுகிறது. தொடர்ந்து ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கல்வி பயணத்தை தொடர முடியாத ஒரு நிலை வருகிற போது இருவரும் பிரிந்துவிட வேண்டிய ஒரு நிர்பந்தம் வருகிறது. அந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சில உபதேசங்களை கேட்கிறார்கள். இல்முனி, நான் உங்களை விட்டு பிரிந்து போகப் போகிறேன், கடைசியாக எனக்கு சில உபதேசம் செய்யுங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டதாக ஹதீஸ் நூற்களிலே பதிவாகியிருக்கிறது.
இந்த வாசகத்தை கேட்டபோது ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு 5 உபதேசத்தை செய்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு 5 உபதேசத்தை செய்கிறார்கள். அந்த 5 உபதேசங்களும் நாம் கவனத்திலே எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய முக்கியமான அம்சங்களாக இருக்கிறது. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், இய்யாக வல்லுஜாஜா, யாரிடத்திலும் நீ சண்டையிடாதே, சண்டையிடுவதையும் உன்னையும் நான் எச்சரிக்கிறேன் என்று ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார். வலா தம்ஷி பிகைரி ஹாஜா, தேவையில்லாமல் எங்கேயும் நீ நடந்து செல்லாதே. எந்த ஒரு பகுதிக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, கடை தெருவுக்கு செல்கிறோம் அல்லது வேறு ஏதேனும் ஒரு 4-5 பேர் சேர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அந்த பகுதிக்கு போகிறோம், அங்கு ஏதேனும் நமக்கு தேவை இருக்க வேண்டும். ஏதாவது முக்கியமான தேவை இருந்தால் மாத்திரமே அங்கு செல்ல வேண்டும். அங்கு என்ன நடக்கிறது என்பதை பார்த்து வரலாம் என்று சாதாரணமாக செல்லக்கூடிய வழக்கங்கள் பல இடத்திலே இருக்கிறது, பலரிடத்திலே இருக்கிறது. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அதை கண்டிக்கிறார்கள். வலா தம்ஷி பிகைரி ஹாஜா, தேவையில்லாமல் எங்கேயும் நீ நடந்து போக வேண்டாம். எந்த ஒரு சபையிலும் எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் உன்னை நீ கலந்து கொள்ள வைக்க வேண்டாம் என்ற கருத்துப்பட இந்த வாசகத்தை சொல்கிறார். யாரிடத்திலும் சண்டையிடாதே, அதே போன்று தேவையில்லாமல் எங்கேயும் போகாதே. இது இரண்டாவது உபதேசம். மூணாவது, வலா தல்ஹக் மின் கைரி உஜுபின், ஆச்சரியமான பேராச்சரியமான எந்த ஒரு காரியத்தையும் கேள்விப்படாமல் பார்க்காமல் நீ சிரிக்காதே. சிரிப்பு என்பது மனிதனுக்கு வரத்தான் செய்யும். ஆனால் அந்த சிரிப்புக்கு ஒரு அளவுகோலை சொல்கிறார்கள். ரொம்ப ஆச்சரியமான விஷயத்தை பார்க்கிறோம் அல்லது ஆச்சரியமான விஷயத்தை பேசுகிறோம் கேட்கிறோம் என்றால் அளவோடு சிரித்துக் கொள்ள வேண்டும். சில மனிதர்கள் சாதாரணமாகவே எதை பேசினாலும் யாரிடத்தில் பேசினாலும் நகைச்சுவையாக பேசுகிறோம் என்ற பெயரிலே நையாண்டியாக பேசி கடுமையான முறையிலே சிரித்து யாரிடத்திலே பேசுகிறார்களோ அவர்களுடைய மனதை, பக்கத்திலே இருப்பவருடைய மனதை எல்லாம் புண்படுத்துகிற சில பழக்கங்கள் சிலரிடத்திலே இருக்கலாம். அதை ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்டிக்கிறார்கள். வலா தல்ஹக் மின் கைரி உஜுபின், ஆச்சரியமான காரியங்களை பார்க்காமலோ கேட்காமலோ நீ சிரிக்க வேண்டாம் என்று தடுக்கிறார்கள். நான்காவது, வலா துஅய்யிரில் ஹத்தாயீன பி ஹத்தாயா, எத்தனையோ மனிதர்களை நீங்கள் பார்த்திருக்கலாம். அந்த மனிதர்களிடத்திலே பல தவறுகள் இருக்கும். பெரும் பாவங்களை செய்து கொண்டு இருப்பவர்கள் இருப்பார்கள், சிறிய பாவங்களை செய்பவர்கள் இருப்பார்கள். வேறு ஏதேனும் சில தவறுகளை சில மனிதர்கள் பகிரங்கமாக கூட செய்யலாம். அவர்களுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி அவர்களை குறைபடுத்தி பேசிக்கொண்டே இருக்கார்கள். வலா துஅய்யிரில் ஹத்தாயின பி ஹத்தாயா, மனிதர்களுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி அவர் இன்ன தவறு செய்கிறார், இன்ன தவறு செய்கிறார் என்று அதை குறைபடுத்தி பேசிக்கொண்டே இருக்காரு. ஐந்தாவது, வபுக்கி அலா ஹதீஅதிக, உன்னுடைய தவறை நினைத்து நீ அழு என்று ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த ஐந்து உபதேசங்களை சொன்னதாக ஹதீஸ் நூற்களிலே பதிவாகியிருக்கிறது. சுருக்கமாக சொல்வதென்றால், பொதுவாகவே கடந்த சில நாட்களாக அழுகை என்பது எவ்வளவு முக்கியம், சிரிப்பு என்பது எவ்வளவு அளவோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டே வருகிற இந்த வேளையிலே இந்த ஹதீஸும் இந்த நிகழ்ச்சியும் முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய அம்சங்களாகும். ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உபதேசம் செய்கிறார்கள். யாரிடத்திலும் சண்டை போட வேண்டாம், தேவையில்லாமல் எங்கும் செல்ல வேண்டாம், ஆச்சரியப்படாத விஷயத்தை பார்த்து தேவையில்லாமல் அதிகப்படியாக சிரிக்க வேண்டாம், அடுத்தவர்களுடைய குறையை நீ பார்க்காத, உன்னுடைய குறையை நினைச்சு உன்னுடைய பாவத்தை நினைச்சு நீ அழு என்று சுருக்கமாக சொன்ன அந்த உபதேசங்கள் உலகத்திலே வாழுகிற மனித சமுதாயம் முழுமைக்கும் பொருந்தும் அமைப்பிலே சண்டைகள் சச்சரவுகள் இல்லாமல் நிம்மதியோடும் நிதானத்தோடும் வாழ்வதற்குண்டான வாய்ப்பை, சூழ்நிலையை இந்த நிகழ்ச்சி நமக்கு படிப்பினையாக தந்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வபுக்கி அலா ஹதீஅதிக, உன்னுடைய தவறை நினைத்து நீ அழு என்று சொன்ன இந்த வாசகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரமல்ல, நபிமார்களாக இருப்பவர்கள், வலிமார்களாக இருப்பவர்கள், அல்லாஹுடைய அன்பையும் கருணையும் பெற்ற சாலிஹீன்களாக நல்லடியார்களாக இருப்பவர்கள் எல்லோருமே தன்னோடு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த உபதேசங்களை செய்து கொண்டே இருந்திருக்கிறார்கள் என்பதையும் இணைத்து நாம் சிந்திக்கிற இந்த நேரத்திலே நம்முடைய தவறை நினைத்து அழுவது எவ்வளவு முக்கியமானது என்பதையும், தேவையில்லாமல் சிரிப்பதை, வெடி சிரிப்பு போன்ற கடுமையான சிரிப்புகள் சிரிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற உபதேசத்தையும் இதனுடைய பின்னணியிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனும் அவனுடைய தூதரும் நல்லடியார்களும் கூறி தந்த அந்த போதனா முறைகளை நாமும் உலக முஸ்லிம்களும் எடுத்து நடப்பதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் முழுமையாக நம் எல்லோருக்கும் தந்தருவானா. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.